வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். இந்த நாட்டில், இந்த உலகத்தில் போலிகள் நிறைய உலாவுறாங்க. போலிகள் அப்படிங்கிறது அரசியல்வாதி, ஆன்மீகவாதி, அப்புறம் பொருள்கள், உணவு பண்டங்கள், இப்படி எல்லாவற்றிலுமே போலிகள் இருக்குது. ஆடை, அலங்காரங்கள் எல்லாத்துலேயுமே போலி இருக்குது. எல்லா விலைகள்லையும் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய தரம் வந்து வேறுபடும். அதில் போலிகள் நிறைய வரும். இப்படி போலிகள் நிறைய உலா வரும் பொழுது அதை வந்து அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த பதிவில் நம்ம சிந்திக்க போகிறோம். ஐயன் திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்கிறார். அதிகாரம் இருபத்தி எட்டு கூடாஒழுக்கம், குறள் எண் வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகுவார் பலர். மனத்தில் கெட்ட எண்ணங்கள், தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள், பொறாமை குணங்கள், ஒழுக்கக்கேடு, இப்படி நிறைய வச்சுக்குவாங்க. ஆனால் வெளியில் வரும்பொழுது என்ன செய்வாங்க? நல்லா குளிச்சுட்டு நல்ல ஒரு தோற்றம், அவரை பார்த்தா வந்து ரொம்ப நல்லவரையா அவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும் அளவுக்கு தன்னை வந்து அடையாளப்படுத்திக் கொள்வது. அது ஒவ்வொரு மதத்தினரும் ஒரு மாதிரி அடையாளம் காட்டுவாங்க. அப்போ பார்க்குறவங்க வந்து ஒரு நம்பிக்கை வரணும், இவர் வந்து இப்படி செய்ய மாட்டாரியா, அவர் நல்ல மனுஷன்யா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வர்ற அளவுக்கு அவங்க நடந்துக்குவாங்க. அவர்களை நம்பி ஏமாந்த விடாதீர்கள் அப்படின்னா ஏன் திருவள்ளுவர் சொல்கிறார். நம்மளும் வந்து இந்த பதிவின் மூலமாக அதான் சொல்கிறோம். இப்போ அரசியல்வாதிகளை எடுத்துக்குவோம். நிறைய வந்து இந்த நாட்டுக்கு நான் வந்து நல்லது செய்ய போகிறேன், மக்களுக்காக போராட போகிறேன், அவர்களுடைய வறுமை துயரை போக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல்வாதிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களும் அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவர்களும் புரிந்து கொள்வார்கள் யார் வந்து உண்மையான மக்களுக்கு அன்பு கொண்டவர்கள், மக்களுக்கு செய்கிறவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஏமாந்துருவாங்க. அவர்களுடைய பேச்சு, நயவஞ்சக பேச்சு, தோற்றம் இதெல்லாம் கண்டு ஏமாந்துருவாங்க. அது மாதிரி ஆன்மீகவாதிகள்லேயும் நிறைய போலிகள் இருக்கிறாங்க, நல்லவர்களும் இருக்கிறாங்க. தன்னை வந்து மக்களுக்காக அர்ப்பணித்து தொண்டாற்றக்கூடிய ஆன்மீகவாதிகளும் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஆன்மீகம் மூலமாக பணம் சம்பாதிக்கின்ற ஒரு செயல்பாட்டினை செய்கிறார்கள். அவர்கள் போலிகள் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். இவர்களையெல்லாம் வந்து அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். அது மாதிரி எல்லாவற்றிலுமே வந்து போலிகள் இருக்குது. அதையெல்லாம் வந்து நம்ம அடையாளம் கண்டு கொண்டால் அது நமக்கும் நல்லது, வீட்டுக்கும் நாட்டுக்கும் எல்லாவற்றுக்கும் நன்மையாக இருக்கும். அதனால் போலிகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இது ஒரு குட்டி கதை மூலமும் இதை சொல்லலாம். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதை தான். நரி காட்டுக்கு ராஜாவாக ஆன கதை. ஒரு பாடல் கூட இருக்குது. நீலச்சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும், ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு டும் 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 அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரும். அது மாதிரி நரி வந்து என்ன செய்யும், சிங்கத்துக்கிட்ட போய் ராஜாவே நீங்களே வந்து எப்போவுமே ராஜாவாக இருக்கிறீங்க இந்த காட்டுக்கு, நான் கொஞ்ச நாளைக்கு ராஜாவாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. சிங்கத்துக்கு கோபம் வந்துடுச்சு. துரத்தி ரெண்டு வெளுக்கிறம்பாருன்னு துரத்துச்சு. அப்போ நரி ஓட்டம் முடிச்சுது, சிங்கமும் விடாமல் துரத்துச்சு. ஒரு சாயப்பட்டறை வழியாக ஓடும் பொழுது நரி தவறி அந்த சாயப்பட்டறை தொட்டிக்குள்ள விழுந்துருச்சு. சிங்கம் நரியை காணா எங்கேயோ ஒழு தொலைஞ்சு போச்சு, ஒளிஞ்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது காட்டுக்கு போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து அந்த காட்டுக்கு ஒரு புது மிருகம் வந்துச்சு. நீல கலரில் ப்ளூ கலரில் ஒரு மிருகம் வந்துச்சு. மற்ற மிருகங்கள்லாம் பயந்து ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னமோ புது மாதிரியான ஒரு மிருகம் வருது, நம்மளை என்ன செய்வோமோ தெரியாது, அதனால் நம்ம எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓட்டம் பிடிச்சாங்க. ஒரு சிலர் வந்து மிருகங்கள் கொஞ்சம் துணிச்சலாக வந்து வாங்க நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்க, வணக்கம், எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லி நல்லா விசாரித்து கொஞ்சம் அப்படி விசாரித்தாங்க. இவர்கள் பார்த்து ஓடுவதும் வணக்கம் சொல்வதையெல்லாம் பார்க்கும் பொழுது நரிக்கு கொண்டாட்டமாக போச்சு. சரி, நம்மளை யாருன்னு தெரியல, இவங்க எல்லாம் வந்து நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சுது. எல்லோரும் எதுக்கு ஓடுறீங்க, வாங்க எல்லாரும், நான் வந்து இந்த காட்டுக்கு புதுசாக வந்திருக்கிற ராஜா, இனிமேல் நீங்கள் வந்து எல்லோரும் நான் சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டுச்சு. கொஞ்ச நாள் ராஜாவாகவும் இருந்துச்சு. திடீர்னு மழை பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த நரியின் மீது படர்ந்திருந்த சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு. இப்போ நரியினுடைய உண்மையான ஒரு அடையாளம் தெரிய ஆரம்பிச்சது. எல்லோரும் ஏமாந்து போனதை அப்பொழுது உணர்ந்து கொண்டார்கள் அந்த காட்டில் உள்ள மிருகங்கள்லாம்.
அப்போ இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், என்றுமே உண்மை அதுதான் நிலைக்கும். போலியானது அது வந்து என்றும் நிலைக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லவனுக்கெல்லாம் காலம் இல்லையா, கெட்டவனுக்கு தான் காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மை அல்ல. நல்லவனுக்கு தான் எப்போதுமே காலம். ஒரு கட்டத்தில் வந்து சில சோதனைகள் வரலாம், ஆனால் என்றைக்கும் நல்லவனுக்கு தான் காலம். கெட்டவனுக்கு காலம் இருக்கிற மாதிரி தெரியும், அது ஒரு நாள் முடிவுக்கு வந்துவிடும். ஆகையினால இந்த நேரத்தில் நாம் சிந்திப்பது போலிகளை கண்டு ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஐயன் திருவள்ளுவரும் அதான் சொல்கிறாரு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். இந்த நாட்டில் நிறைய மனிதர்கள் ஒரு போலியான தோற்றத்தை வெளிப்படுத்தி அதன் மூலம் ஒரு மாயத் தோற்றம் மறைந்து வாழ்கிறார்கள். அவர்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குட்டி கதை. தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் மட்டும் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. ஆசிரியருடைய வேடம் கூட இப்போ கலைந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் தலைக்கு சாயம் பூசிக்கிட்டு இருந்த ஆசிரியர் தற்பொழுது அதை தவிர்க்க ஆரம்பித்து விட்டார். இனி வந்து வெள்ளை முடிதான், அந்த ஒரு இளைஞர் வேஷம் கலைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.